கணபதி எல்லாம் தருவான், murugar அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம். அடுத்த பாட்டை படித்தேன். Murugan குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் துந்துணர்வென்றருள்வாய், பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குண பஞ்சரனே. Murugan குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய், பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ எண்குண பஞ்சரனே. ரொம்ப கஷ்டமான பாட்டு. மேலாக்க பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் உள்ளே பூந்து பார்த்தியானா இதுக்குள்ளே எத்தனை சங்கதி சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சு அப்படியே மலைச்சி போடுவ. தேவருக்கும் குருவான Muruga குமரா குஹா, உன்னைய நினச்சி நினச்சி உருகிற உணர்வை என்னைக்குப்பா எனக்கு தரப்போகிற? எட்டு குணமும் உனக்குள்ளேயே வச்சிருக்கிற என்னோட முருகான்றது தான் இதோட அர்த்தம். இத்தை படித்தாலே போதும், மனசெல்லாம் உருகி போயிடும். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு தோணும். ஆனால் காணிக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தியானா உனக்கு ரொம்ப விஷயம் புரியும். என்ன அழகாக இந்த பாட்டை கொடுத்துருக்காருன்னு பாரு. முருகுன்னா அழகு, இளமைன்னு எல்லாருக்குமே தெரியும். குமரன்னா சிவனோட புள்ளேன்னு புரியும். குகன்னா மனசுன்ற குகைக்குள்ளே இருக்கிறவன். எப்படியாப்பட்ட முருகனை நினச்சி நினச்சி உருகிற நிலை எப்பப்பா தருவேன்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு வரியில் சம்மந்தமே இல்லாமல் சண்டை போடுற தேவருங்களுக்கும் எல்லா உலகத்துக்கும் எல்லா பொருளையும் உணர்ச்சியும் குருவே, எட்டு குணத்தையும் உள்ளு உள்ளே வச்சிருக்கிற தலைவனேன்னு அடுத்த ரெண்டு வரியில் சொன்னதுக்கு என்ன அர்த்தம் என நிறுத்தினான் mayilai mannaar. நான் சொல்லட்டுமா என சிரித்தார் சம்பு சாஸ்திரிகள். சொல்லுங்க சாமி, நீங்கள் எப்போ வருவீங்க தானே காத்திருந்தேன் என்றான் mannaar. நீ சொல்கிற மாதிரிலாம் என்னால் சொல்ல முடியாது mannaar. ஆனாலும் இப்போ சொல்லணும்னு தோன்றது, அதனால சொல்கிறேன். இப்போ இது ரொம்ப தத்துவமான பாடல். கடைசி ரெண்டு வரியை பார்த்தியானா அதில் ஒரு எட்டு குணத்தை பற்றி ஸ்லாக்கியமாக சொல்கிறார். அது என்ன எட்டு குணம்னு கேட்குறிய? அடியார்களை கை கொடுத்து தூக்குறது, கருணையோடு பார்க்கறது, அன்புக்குள்ளே அகப்படுறது, அடியார்களோட இஷ்டத்துக்கெல்லாம் ஆடுறது, மனசுக்குள்ள லீலைகள் செஞ்சு ஆனந்தப்பட வைக்கிறது, நீ என்ன தப்பு பண்ணினாலும் பொறுமையாக இருக்கிறது, நீ பார்க்குற எல்லாத்துலேயும் தன்னை காட்டிக்கிறது, உன்னோட சுகதுக்கம் எல்லாத்துலேயும் தன்னை பிணைச்சுண்டு நீ படுற அத்தனையிலையும் தானும் இருக்கிறது. இது புரியறது ரொம்ப கஷ்டம். இப்போது நீ ஒரு வேதனை அனுபவிக்கிறேன்னு வையி, இல்லை ஒரு சுகத்தை அனுபவித்தாலும் அவனும் ஒரு குழந்தையாட்டமாக தன்னையும் இணைச்சுண்டு தானும் அதை அனுபவிப்பான். உன்னோட சுகம் துக்கம் எல்லாத்தையும் அவனும் அனுபவிப்பான். இது ஒரு மகா தத்துவம். அப்படி அவனை அனுபவிக்க நீ விடலாமோ? கொஞ்சம் புரிஞ்சுண்டியானா அவன் உனக்காக எவ்வளவு கீழே இறங்கி வரான்னு தெரியும். அப்போது அவனுக்காகவாவது நீ சரியாக பண்ண ஆரம்பிப்ப. இந்த எட்டு குணத்தையும் வச்சுட்டு இருக்கிறவன் தான் குரு. அவனால தான் தேவர்களை காக்க முடியும், பூமியையும் ஆள முடியும். அவன் தான் Murugan.
என்றைக்குமே இளமையாக இருக்கிறவன் அவன்தான் குமரன். அப்பாவான சிவனோட அஞ்சு முகத்தோட கூட ஒரு ஆறாவது முகத்தையும் கொண்டவன் அவன்தான் குகன். அவனோட மனசையும் அடக்கி ஆள்றவன். ஆக மொத்தம் எட்டாச்சா? இளமையான Murugan ஒன்று, ஆறு முகன் ஆறு, மனசை அடக்கிற குகன் ஒன்று, ஆக மொத்தம் எட்டு. இந்த எட்டையும் ஒரு கூட்டுக்குள்ளே ஒரு பஞ்சரத்துக்குள்ளே வச்சு அடக்க ஆள்றவனை அந்த Murugan ஐ குமரனை குகனை அன்போடு சொல்லி அனவரதமும் அவனோட திருப்பெயரை சொல்லி என்னோட மனசு உருக சொல்கிற தன்மையை எப்பப்பா நீ தரப்போறேன்னு கதறா அருணகிரியார். இதான் இந்த பாட்டு சொல்கிறது என தன் கண்களை துடைத்து கொண்டார் சாஸ்திரிகள். நாங்களும்
Murugan குமரன் குகனென்று மொழிந்துருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய். ஒரு பொங்கவரும் புவியும் பரவும் குரு பொங்கவ என் குணபஞ்சரனே.
அருணகிரிநாதர் புகழ் வாழ்க. வேலும் மயிலும் துணை. Murugan அருள் முன்னிற்கும். அனைவருக்கும் வணக்கம். நாளை மீண்டும் தொடரும்.